இந்த கால வேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்று. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நான் வாசிக்கிறோம், ஒரு மனிதன் இயேசுவிடத்தில் வந்து என் மகனை சுகமாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அவனை பார்த்து இயேசு சொன்னது, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இந்த வேளையில் நாம் இந்த வசனத்தின் ஊடாக சிந்திப்பது, நாம் இயேசுவிடத்தில் எதுக்காவது விண்ணப்பம் பண்ண போவோமானா விசுவாசம் உள்ளவர்களாக நான் தேவனிடத்தில் கேட்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் நாம் தேவனிடத்தில் கேட்போமானா எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு சொன்னார், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளுக்காய் வேண்டிக் கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளும் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அப்படியானா நான் ஜெபிக்கும்போது விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் என்று நாம் எபிரேயரில் வாசிக்கிறோம். யாக்கோபில் வாசிக்கும்போது, சந்தேகப்படுகிறவன் காற்றினாலே அடியுண்டு அலைகிறதான காற்றின் கடலின் அலைக்கு ஒப்பாக இருக்கிறான், அப்படிப்பட்டவன் தேவனிடத்திலிருந்து எதையாயிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக என்று வாசிக்கிறோம். அப்படியானா இயேசுவிடத்தில் நாம் எதையாயிலும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானா விசுவாசத்தோடு வர வேண்டும். நாம் ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கும்போது ஒரு மனிதன் வருகிறான். நான் ஆறாம் அதிகார கடைசியில் வாசிக்கிறோம். தேசத்தில் கொடிய பஞ்சமாக இருக்கிறது. பஞ்சத்தின் மீதுனாலே ஒரு கழுதையுடைய தலை எண்பது காசுக்கு விற்க விற்கப்படக்கூடிய அளவு கொடிய பஞ்சம். புறாக்களுடைய ஆகாரத்துக்கு ஐந்து வெள்ளிக்காசு, அவ்வளோ பஞ்சமாக இருக்குது. இப்போ இஸ்ரவேல் ராஜா ஒரு பிரதானியை அனுப்பி எலிசாவிடத்தில் கேட்கிறார், இனி கர்த்தரை காத்திருக்க வேண்டியது என்ன? கர்த்தரை காத்திருந்து தேசத்தில் இவ்வளோ பஞ்சம் உண்டாயிருக்கிறது, பிள்ளைகளை சமைத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு கொடிய பஞ்சமாக இருக்குது, இனி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க ஒரு மனிதனை ராஜாவுக்கு முன்பதாக எலிசாவிடத்தில் அனுப்பினான். அந்த அந்த ராஜா அந்த மனிதன் எலிசாவிடத்தில் வந்து கேட்கிறார், சொல்லுறாரு, ராஜா சொல்கிறாரு, இனி கர்த்தரை காத்திருக்க வேண்டியது என்ன? தேசத்தில் இவ்வளோ கொடிய பஞ்சமாக இருக்கிறதே, இனி என்ன செய்ய என்று கேட்க சொல்கிறார். ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்றில் எலிசா சொல்கிறார், நாளை இந்நேரத்தில் ஒரு மரக்கால் கோதுமைமா ஒரு சேக்கலுக்கும் ரெண்டு மரக்கால் கோதுமை மா வார்கோதுமை ஒரு சேக்கல் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்போது ஆண்டோடல் விசாரிக்க வந்ததான இந்த மனிதன் என்ன சொல்கிறான்? ஆண்டவர் வானத்தில் ஒரு ஓட்டை போட்டால் கூட இப்படி நடக்குமா? மதகுகளை உண்டாக்குனா கூட இப்படி நடக்குமா? ஆண்டவர் வானத்திலிருந்து கொட்டுனா கூட இப்படி ஒரு மரக்கால் கோதுமைமா ஒரு சேக்கல் விற்கப்படுமா? தேசத்தில் இவ்வளவு கொடிய பஞ்சமாக இருக்கிறதுன்னு சொல்லி அவிசுவாச வார்த்தைகளை அங்கே சொன்னான். அப்போது எலிசா சொல்கிறாரு, உடைய கண்களினாலே காண்பாய், ஆனாலும் நீ அதை சாப்பிட மாட்டாய். ஒரு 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 மரக்கால் கோதுமையுமா ஒரு சேக்கல் விற்கப்படுவதை உடைய கண்கள் காணும், ஆனால் நீ சாப்பிட மாட்டாய். எதனால் சாப்பிட மாட்டாய்? உடைய அவிசுவாசம் அவிசுவாச நிமித்தம். நீ விசுவாசிக்காமல் இந்த காரியத்தை செய்ய சொல்கிறபடினாலே நீ கேட்கும்படி தேவனிடத்தில் விசாரிக்கும்படி வந்திருக்கிறாய், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் விசுவாசம் இல்லையே. ஆகையினாலே உன்னுடைய கண்கள் காணும், நீ சாப்பிட மாட்டாய் என்று எலிசா சொல்கிறார். நடந்தது என்ன? அந்த ராத்திரி சீரியுடைய பாளையத்துக்கு ஆண்டவர் ஒரு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் கட்டளையிட்டார். அந்த இரைச்சலை கேட்டதும் சீரிய படை அந்த தேசத்தை விட்டு ஓடி போய்விட்டது. ஓடி போனபடினால் அந்த அந்த ராத்திரி ஒரு நான்கு குஷ்டரோகிகள் சீரியுடைய பாளையத்தை பார்வையிட போனார்கள். பசினால் இருந்தாங்க, எதா கிடைக்குமான்னு பார்க்க போனாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாமே எல்லா கூடாரங்களும் வெறுமையாக இருக்குது. கட்டியிருக்கிற கழுதைகள் குதிரைகள் அப்படியே கட்டின வண்ணமாக இருக்குது. கூடாரங்கள் திறந்த வாக்கிலே கிடக்குது. அங்கே ஒருவருமே இல்லை. அவங்க சாப்பிட்டாங்க. அப்புறம் ராஜாவோட அரண்மனை வாசலில் போய், இப்படி நாங்கள் சீரியுடைய பாளையத்துக்கு போனோம், அங்கே ஒருவரும் இல்லை, ஒரு கழுதையும் இல்லை, எல்லாம் திறந்து கிடக்குது, நிறைய தா தானியமும் கோதுமையும் இருக்குது அப்படி சொன்னால் அதை ராஜாவுடைய அரண்மனைக்கு அந்த வாசலில் இருந்தவர்கள் அறிவித்தார்கள். ராஜா ஆள் அனுப்பி பார்த்தா யோர் யோர்தான் நதிக்கரை வரைக்கும் ஆட்கள் போய் பார்த்தா சீரர்கள் ஓடுகிற வேகத்தில் தங்களுடைய சால்வைகளையும் ஈட்டிகளையும் எரிந்த வண்ணமாக தெருவெல்லாம் வழியெல்லாம் சால்வையும் சா பட்டயமாய் கிடக்கிறது. எல்லாரும் ஓடி போனார்கள். இதை அறிந்த ஜனங்கள் சீருடைய பாளையத்தை கொள்ளையிட்டார்கள். கொள்ளையிட்டு முடிந்த அப்புறம் சாயங்காலம் அந்த அந்த மீதியாக இருக்கிறதான கோதுமையையும் வார்கோதுமையும் விற்க ஆரம்பித்தார்கள். இந்த பிரதானியை அவைகளை விசாரிக்கும்படி ராஜா ஏற்படுத்தியிருந்தார். ஜனங்கள் மிதித்து போட்டபடினாலே அவன் செத்து போனான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்க, சந்தேகத்தோட கூட விசுவாசம் இல்லாமல் அவநம்பிக்கையோட கூட விசாரிக்க வந்தவன் கண்களால் பார்த்தான், செத்து போனான். அதை அனுபவிக்க முடியவில்லை. ஆனால் ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்தில் ஒரு சகோதரி எலிசாவிடத்தில் வருகிறார். தன்னுடைய மகன் செத்து போனான். செத்து போன மகனுடைய சரீரத்தை மேல் வீட்டில் ஒரு கட்டில் படுக்க வைத்து விட்டு எலிசாவுடைய காலை வந்து பிடிக்கிறான். நீங்கள் அந்த அதிகாரத்தை வாசிப்பீர்களான்னா அந்த சூனமியாள் சூலமித்தியா சூனமியாள் பிள்ளை இல்லாமல் இருந்தால் இந்த வீட்டில் அடிக்கடி எலிசா போய் தங்குவார். ஒரு நாள் எலிசா கேட்குறாரு, நான் உனக்கு ஏதாவது செய்ய வேண்டுமா? நான் வரும்போதெல்லாம் நன்றாக விசாரிக்கிறீர்களே. அவன் நல்லா நான் சுகமாக இருக்கிறேன், என் ஜனத்தின் நடுவர் சுகமாக இருக்கிறேன்னு சொல்லுகிறான். அதனால கேயாசி சொல்லுகிறாரு, அவளோட பிள்ளை இல்லை, அவளோட வய அவளுடைய புருஷனும் வயதானவர் என்று.
அப்போ எலிசா சொல்கிறாரு, ஒரு உற்பத்தி காலத்திட்டத்தில் ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லி ஆசீர்வதித்து விட்டு போயிட்டார். அப்படி அவள் ஒரு குழந்தையை பெற்றான். அந்த பிள்ளை வளர்ந்து வருகிறான். ஒரு நாளில் அவன் தகப்பனோட கூட வயல் வெளியில் இருக்கும்போது தலை நோகுறு தலை நோகுறுன்னு சொல்லி அவன் அங்கே அங்கிருந்து அம்மாவிடத்தில் வந்தான். அவன் செத்து போனான். செத்து போன வந்த பையனை மொட்டை மாடியில் எலிசா அடிக்கடி வந்து தங்குறதான அந்த படுக்கையில் படுக்க வைத்து விட்டு எலிசாவிடத்தில் போய் அவனுடைய காலை பிடித்து கொண்டான். எலிசா தன்னுடைய வேலைக்காரன் அனுப்புனார். அதில் அவள் திருப்தி திருப்திப்படவில்லை. எலிசா வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். எலிசா வந்து பார்த்தா அந்த பிள்ளை செத்து கிடந்து பாருங்க. மரித்து போன தன்னுடைய மகனை உயிரோடு எழுப்ப எலிசாவரால் முடியும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையோடு கூட அந்த சகோதரி எலிசாவை தேடி போனான். எலிசா வந்தார். கதவை திறந்து பார்த்தா பிள்ளை செத்து கிடந்தது. எலிசா என்ன பண்ணார்? அந்த பிள்ளை மேலே குப்புறப்படுத்து பிள்ளைக்கு உடலில் சூடு உண்டாக பண்ணார். மறுபடியும் அங்கெங்குமா உலாவினார், ஜெபம் பண்ணார். மறுபடியும் வந்து குப்புறப்படுத்தார். அப்புறம் அந்த பிள்ளை ஏழு முறை தும்மி எழும்புனான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியானா விசுவாசத்தோடு எலிசாவிடத்தில் வந்ததான அந்த சகோதரி மரித்து போன தன்னுடைய மகனை உயிரோடு பெற்றுக்கொண்டாள். ஆனால் விசுவாசம் இல்லாமல் எலிசாவிடத்தில் வந்ததான அந்த ரா இஸ்ரவேல் ராஜாவின் கையிலா கொடுக்கிறத சேனாதிபதி தான் வந்ததான விண்ணப்பம் எலிசாவிடத்தில் சொல்லப்பட்டது. அதுக்கு பதிலும் எலிசா சொன்னார். ஆனால் அவிசுவாசத்தோடு கூட வந்தபடினாலே இந்த நன்மையை அவன் அனுபவிக்க முடியவில்லை. என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம அநேக நேரங்களில் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறோம், அநேக காரியங்களை எதிர்பார்க்கிறோம். ஆனால் விசுவாசம் இல்லாமல் நாம் ஆண்டவரிடத்தில் இந்த காரியங்களை கேட்கறதுனால அவைகளை பெற்றுக்கொள்ளாது இருக்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்ளுங்கிற நம்பிக்கையோடு கூட நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்குது. அதாவது பெற்றுக்கொள்ளுங்கிற நம்பிக்கை எப்படி வரும்? உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் பாருங்கள். நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் மனோவாவுக்கு குழந்தை இல்லை. கர்த்தருடைய தூதன் சொல்லுகிறாரு, உன்னுடைய மனைவி ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாள், அந்த பிள்ளை பெரியவனாக இருப்பான். அந்த அந்த பையன் அந்த பிள்ளை வளரும்போது இஸ்ரவேலை எகிப்திலிருந்து அல்லது அந்த பெலிஸ்தருடைய கையிலிருந்து மீட்டெடுப்பான் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை மனோவா விசுவாசித்து என்ன கேட்கிறான்? நீர் சொன்னதான அந்த காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்கிறான். அந்த பிள்ளை பிள்ளைகள் பல பருவம் இருக்கிறாங்க. பால் குடிக்கிற பருவம், குழந்தை பருவம், பிள்ளை பருவம். அது ஒவ்வொரு பருவம் தாண்டி அவன் வாலிபனாக்கப்படுகிறான்.
பிள்ளை பருவத்தில் நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், வாலிப வயதில் நாங்கள் எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி பல ஆண்டுகளுக்கு அப்பால் உள்ளதான காரியத்தை அப்படியே அவன் கேட்கிறான். அந்த வார்த்தையே உள்வாங்கினான், விசுவாசித்தான். அப்படியானா என்னுடைய மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அவன் ஒரு நியாயாதிபதியாக இருப்பான், இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிப்பான். ஆகையினாலே அந்த பிள்ளை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், அவன் பிறக்கிற நாளில் நாளிலிருந்து நசரேயனா இருப்பான் என்று சொல்லுகிறார். இந்த பிள்ளை என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன கொடுக்கக்கூடாது, எப்படி வளர்க்க வேண்டும் என்று ஆலோசனை கேட்கிறான். பாருங்க, அந்த மனோவுக்கு அந்த அளவு விசுவாசம் காணப்படுது. இந்த விசுவாசம் கிரியையில் வெளிப்படும்படியாக தன்னுடைய வார்த்தையில் கேட்கிறான். இந்த பிள்ளை இங்கே சொன்னபடி குழந்தை பிறக்கும், அவன் வளருவான், அவன் நியாயாதிபதியாக இருப்பான். ஆனால் அந்த பிள்ளை நாங்கள் எப்படி வளர்த்தா அவன் நியாயாதிபதியாக இருப்பான், அவனை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்கிறான். பாருங்க, அப்போ அந்த அளவு விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. விசுவாசம் இல்லாமல் எதுவுமே நம்ம ஆண்டவரிடத்தில் கேட்க முடியாது, கேட்டால் பெற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நம்ம கேட்கிறதான காரியத்தை தேவன் தருவார் என்று மனோவை போல நான் விசுவாசத்தோட கூட, அந்த சூனமியாளை போல விசுவாசத்தோட கூட ஆண்டோட சமூகத்தில் நம்ம ஜெபிக்கும் போது தேவன் ஜெபத்தை கேட்டு பதில் தர வல்லவராக இருக்கிறார். நாம் இந்த கா அந்த கால வேளையில் தேவன் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோப்பா. ஏசப்பா, உமக்கு விசுவாசிக்கிறோம் எல்லாம் கூடும் என்று கர்த்தாவே நீர் சொன்னீர். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் விசுவாசம் குறைவாக இருக்கிறது, அவிசுவாசம் மேலோங்கி நிற்கிறது. என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யுங்கப்பா. ஆண்டவர் ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிறதான அந்த பிரதானியை போல அவிசுவாசமாக அல்ல, ஏசப்பா சூனமத்தியாளை போல ஆண்டவரே கர்த்தாவே நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்க கிருபை தாருங்க. மனோ போல விசுவாசத்தை கத்த பிரதிபலிக்கக்கூடிய கிருபைகளை தருவீராக. இந்த வார்த்தையை கேட்கிற ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளோட கூட இருங்க, உங்களுடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.